பயிலும் பள்ளியிலேயே வங்கிக் கணக்கு வழிகாட்டுதல்கள் வெளியீடு. பயிலும் பள்ளியிலேயே வங்கிக் கணக்கு தொடங்க வழிகாட்டுதலை வெளியிட்டது பள்ளிக் கல்வித்துறை. அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணாக்கருக்கு வங்கிக் கணக்கு. பள்ளிகளில் வங்கிக் கணக்கு தொடங்க புதிய பதிவுகள், ஆதார் எண் இணைப்பு பணிகள் குறித்து வழிகாட்டுதல். திருநங்கைகளுக்கு இடஒதுக்கீடு நீதிமன்றம் உத்தரவு. திருநங்கைகளுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பிரிவின் கீழ் உள் இடஒதுக்கீடு வழங்கி கடந்த 2015ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அரசாணையை ரத்து செய்து சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவு. 12 வாரத்திற்குள் திருநங்கைகளுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாநகர பேருந்துகளில் யுபிஐ அறிமுகம். சென்னை மாநகர பேருந்துகளில் யுபிஐ மற்றும் டெபிட் கார்டுகள் மூலம் டிக்கெட் பெறும் வசதிகள் இன்று முதல் அறிமுகம். ஈடி இயந்திரங்கள் மூலம் யுபிஐ, டெபிட் கார்டுகளை பயன்படுத்தி டிக்கெட் பெறலாம். பண பரிவர்த்தனைகள் தொடர்பாக நடத்துனர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாக சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தகவல்.